இன்று ரிஷி பஞ்சமி நன்னாள். பெண் சாபத்தினால் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலக, நன்மைகள் நடைபெற இன்றைய தினம் நாம் கேட்க வேண்டிய ரிஷி பஞ்சமி விரத மகிமையை தான் இப்போ நம்ம தெரிஞ்சுக்க போறோம். மேலும் இன்றைய தினம் அனைவரும் கூற வேண்டிய ஒரே ஒரு ஸ்லோகம், அதாவது சப் சப்த ரிஷிகளையும் ஸ்மரணத்தில் கொண்டு வர நாம் கூற வேண்டிய ஒரு ஸ்லோகத்தையும் தெரிஞ்சுக்கலாம். ஒரு முறை தர்மர் கிருஷ்ணரிடம் சென்று, எங்கள் குடும்பத்திற்கு பெண்களினால் ஏற்பட்டுள்ள சாபம் விலக ஏதாவது பரிகாரம் கூற வேண்டும் என்று கேட்டாராம். அதற்கு கிருஷ்ணர் கூறிய கதைதான் இது. இந்தியாவின் மத்திய பகுதியில் உள்ளது விதர்பா எனும் இடம். இந்த இடத்தை ஸ்நேயஜித் என்ற மன்னன் ஆண்டு வந்தான். அவன் ராஜ்யத்தில் நல்ல நடத்தையும் நற்குணங்களும் கொண்டு நியாயம் மற்றும் உண்மையை கடைபிடித்த வண்ணம் சுமித்தரா என்ற அந்தணன் வாழ்ந்து வந்தான். அவனுக்கு ஜெயஸ்ரீ என்ற மனைவி இருந்தார். அவளும் கணவரை போன்றே அனைத்து நற்குணமும் கொண்டவள். மிகவும் ஆச்சாரபூர்வமான குடும்பம் அது. ஒரு முறை அவள் வீட்டு விளக்காகிய நேரத்தில் வீட்டில் அவர்களை அறியாமலேயே தீட்டுப்பட்டு விட்டது. அது அவர்களுக்கு தெரியாது. அடுத்த சில தினங்களில் அவர்கள் இருவரும் மரணம் அடைந்து கணவன் நாயாகவும் மனைவி ஒரு மாடாகவும் பிறந்து அவர்களைப் போலவே வேறு ஜென்மம் எடுத்து பிறந்திருந்த அவர்களுடைய இளையின் வீட்டிலேயே வளர வேண்டியதாயிற்று. சுமித்ராவுக்கு ஜெயஸ்ரீவுக்கும் தாம் யார் என்பதும் யார் வீட்டில் பிறந்து உள்ளோம் என்பதும் தெரியும். ஆனால் பிள்ளைகளுக்கு அந்த மிருகங்கள் யார் என்பது தெரியாது. ஒரு நாள் ஸ்ரார்த்த தினம் அன்று அவர்கள் வீட்டில் சமைத்து வைத்திருந்த பாயசத்தை பாம்பு ஒன்று வந்து சாப்பிட முயன்றது. ஆனால் அது தனது வாயை வைக்க முடியாமல் சூடு தாக்கிவிட சூடு தாக்கிவிட அதுவும் சூட்டினால் அதனுள் விஷத்தை உமிழ்ந்துவிட்டு சென்றது. அதை தற்செயலாக நாயாக பிறந்திருந்த ஜெயஸ்ரீ பார்த்துவிட அந்த விஷம் கலந்த பாயசத்தை யாராவது உண்டு மடிந்துவிடக் கூடாதே, அதனால் தன் மகனுக்கு சாபம் ஏற்பட்டு விடுமே என்ற கவலையில் அந்த பாயச பாத்திரத்தை தள்ளி அதை கீழே கொட்டிவிட அதை கவனித்து விட்ட சமையல்கார பெண்மணி அதை முதுகெலும்பே முறியும் அளவிற்கு அடித்து துரத்தினார். அதற்கு பதிலாக வேறு பாயசம் செய்து வைத்தார். அடிபட்ட நாயும் வலிதாங்காமல் அழுது கொண்டே மாடாக இருந்த கணவனிடம் தன் நிலையை எடுத்து கூறி அழ அவனை மாடு உருவில் இருந்த கணவன் தேற்றினான். அனைத்து சாஸ்திரமும் நன்கு படித்திருந்த அந்த அந்தணனின் மகன் அந்த விலங்குகள் பேசியதை கேட்டார். அவர்களுக்கு விலங்குகள் பாஷையும் புரியும். ஆகா, தவறு நடந்து விட்டதே. பூர்வ ஜென்மத்தில் நம் தாய் தந்தையாக இருந்தவர்கள் அல்லவா மாடாகவும் நாயாகவும் தற்பொழுது பிறந்து நம்முடன் இருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொண்டான். இந்த தந்தையின் மரணத்திற்கு இன்று திவசம் செய்கிறோமோ அவர் மனதை அல்லவா வருத்தப்பட வைத்து விட்டோம் என்று எண்ணி கண்கலங்கி அந்த இரு விலங்குகளையும் உள்ளே அழைத்து வந்து நன்கு குளிப்பாட்டி அவற்றை வணங்கிய பின் அவற்றையும் அழைத்து கொண்டு ஒரு முனிவரிடம் சென்று அதற்கு பரிகாரம் கேட்டான். அவரும் ரிஷி பஞ்சமி விரதத்தின் மகிமையை எடுத்து கூறி அதை செய்தால் அவனுடைய பெற்றோர்களுக்கு மோட்சம் கிடைக்கும் எனவும் கூற அவனும் அதை செய்து தன் பெற்றோர்களுக்கு மோட்சத்தை அடைய வழி செய்தார். இந்த கதையை தர்மரிடம் கூறிய கிருஷ்ணர், ரிஷி பஞ்சமி விரதத்தை யார் சரியாக கடைபிடித்து செய்கிறானோ அவனுடைய குடும்பத்திற்கு பெண்களினால் ஏற்பட்ட சாபம் அனைத்தும் விலகும் என்று கூறி அவருக்கு ஒரு வழி காட்டினார். பூர்வ ஜென்ம பாவங்களை விலக்கிக் கொள்ள விதர்பாவை ஆண்டு வந்த சிதாஸ்வ என்னும் மன்னன் பிரம்மாவிடம் ஒரு விரதத்தை தமக்கு அருளுமாறு வேண்டி கேட்டபொழுது அவர் இந்த கதையை கூறியதாகவும் இன்னொரு செய்தி உள்ளது. ஆனாலும் இந்த விரதமே பூர்வ ஜென்ம பாவங்களை நீக்குகின்றது. த்ரீ பிகு குஸ்த வசிஷ்ட கௌதம காஷ்யப என்பதாக இருக்கக்கூடிய ஏழு ரிஷிகளை தியானிக்கக்கூடிய இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்தை கட்டாயம் ஒரு முறையாவது கூறிவிடுங்கள். கஷ்யபோத்திர்பரத்வாஜோ விஸ்வாமித்ரோத கௌதமஹ ஜமதக்னிர்வசிஷ்டஸ்ச சப்தைதீர்ஷய ஸ்மிருதாः. ஓம் சப்தரிஷிப்யோ நமஹ என்ற இந்த ஒரே ஒரு ஸ்லோகத்தையும் ஒரு வரி மந்திரத்தையும் கூறிவிடுங்கள். பெண்களினால் ஏற்பட்ட சாபம் அனைத்தும் நீங்கும். இதுவரை உங்களுடைய குடும்பத்திற்கு உள்ள அனைத்து பாவங்களும் சாபங்களும் விலகி நிம்மதியான வாழ்வு கிட்டும் என்ற தகவலோடு திரியாபல பேருக்கு பகிருங்கள். அவர்களும் பயனட்டும் கூறி நாளைக்கு இன்னொரு பதிவோடு சந்திக்கலாம். ஜெய ஜெயசங்கர், ஹரஹர சங்கர, மகாபெரியவா போற்றி.